Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
தொற்று நோய் என்பது இயற்கையாக இந்த உலகில் பாதிப்பை விளைவிக்கிறதா? இது சீனாவில் செயற்கையாக உருவாக்கப்பட்டதா?
இல்லை இல்லை, வெவ்வால்கள் மத்தியில் வந்தோன்னா அந்த வைரஸ் வந்தோன்னா அதாவது வெவ்வால் பாதிப்பு ஏற்படுத்தாது அது, ஆனால் வெவ்வாலில் இருக்கும் அது. அப்போ வந்து அது மனிதர்களை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது கெயின் இன் ஃபங்க்ஷன், அதாவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறத வந்தோன்னா கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. கொரோனா வைரஸின் வந்தோன்னா தோற்றம் பற்றியான ஒரு தெளிவான முடிவு நம்மளுக்கு தெரியாது. அது கான்ட்ரவர்சி இருக்க தான் செய்யுது. அது இயற்கையாக நிகழ்ந்ததா இல்லை செயற்கையாக ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படி வந்து சாம்பிளை வந்து கலெக்ட் பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் பண்ணணும், அதாவது ஆய்வகத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கான விதிமுறைகள் கூட இந்தியாவில் இல்லை.
உண்மையில் கொரோனா வேக்சினுடைய செயல்பாடு சரியாக இருந்ததா? சமீபத்திய ஒரு மணமேடை விளம்பரம் ஒன்றில் கொரோனா ஊசி போட்டுக்கொள்ளாத மணமகன் தேவை அப்படின்ற ஒரு விளம்பரத்தை கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
இந்திய அரசே கொரோனா பாதிப்பை வந்தோன்னா அதாவது அதனுடைய உண்மையான ஒரு இதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வரலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க நடிகர் திரு விஜயகாந்த் அவர்களோட பார்த்தீங்கன்னா வந்தோன்னா அவருடைய இறப்புக்கு கூட கொரோனா ஒரு முக்கிய காரணமாக, அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன ஒரு விஷயம்னா அவர் அப்போ தடுப்பூசி செலுத்திக் கொள்ளவில்லையா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் இப்போ பாருங்க, 5 பேர் இறக்குறாங்க, சமீபத்தில் இறக்குறாங்கன்னா அவங்க வந்து தடுப்பூசி செலுத்தப்பட்டதா இல்லையாங்கிற புள்ளிவிவரமே வர்றதில்லை, இல்லை எந்த பத்திரிகையும் கேட்கறதில்லை. இப்போ நீங்கள் நேற்று கூட அனுப்பிச்சிருந்தீங்க, திரு அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வந்து கொரோனா பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பத்திரிகையில் அதை பற்றி ஒன்றும் செய்தி வந்துன்னா அதாவது ஒன்றும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல.
இந்தியாவிலேயே மனித இறப்பு விகிதம் அதிகமாக முதலிடத்தில் உள்ள மாநிலமும் தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. எதுக்கு இந்த ஐரனிக் ஐயா?
அதாவது என்ன சொல்றது, the other side வந்துன்னா அதன் இன்னொரு முகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கவனிக்கணும். தாமிரபரணி ஆற்றில் வந்துன்னா ஆற்றங்கரைகள் பக்கத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஏன்னா அவங்க மத்தியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய குடிநீர் ப்ளஸ் வந்து நிலத்தடி நீர் அதில் ஆய்வு பண்ணி வந்தோம்னா அங்கே வந்து கன உலோகங்கள் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
அவங்க வந்து அதுல இருந்து தான் புள்ளி விவரங்கள் எடுத்து எப்படி இது வந்து எந்த காலகட்டத்தில் அதிகமாகுதோ அந்த காலகட்டத்தில் வந்து புற்றுநோய் அதிகமாகதான்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அங்கே அதிகமாக இருக்குது. இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல பாருங்களேன், இந்த சாராயம் வந்துன்னா it's a class 1 carcinogen அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இட்ஸ் அதாவது ethyl alcohol it's a type 1 carcinogen அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி தான் நீங்கள் பாட்டிலில் வைக்கிறீங்களா? அப்படி வார்ன் பண்ணணும்னு இருக்குது. எத்தில் ஆல்கஹால் is carcinogen, அதாவது புற்றுநோய் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. ஆனால் இப்போ அந்த மாதிரியான நம்ம அதை குடிக்கிறவங்களுக்கு மத்தியில் வந்துன்னா அந்த மாதிரி விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு இருக்கு, லேபிள் போடணும்னு இருக்கு. அப்படி இல்லையே. Chennai யினுடைய வாட்டர் சோர்ஸ் செம்பரம்பாக்கம் ஏரி. செம்பரம்பாக்கம் வந்து முக்கியமானதுல வந்து அங்கேயே வந்துன்னா அந்த ஃபாரவர் கெமிக்கல்ஸ் அப்படின்னு இருக்கு. ஃபாரவர் கெமிக்கல்ஸுங்கிறது வந்து எளிதில் மக்கவே மக்காது, பல பல அது பல ஆயிரம் வருடங்களாக வந்து அப்படியே இருக்கும். அது எல்லாமே வந்து மிக பெரும் சுகாதார சீர்கேடை ஏற்படுத்தும். அது உணவு, குடிநீர், காற்று இதனுடைய தரம் வந்து நாட்களாக மோசமாயிட்டு இருக்கும்போது வியாதி வராமல் என்ன செய்யும்? இதை மருத்துவரால் எப்படி தடுக்க முடியும்?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG, vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
வணக்கம். இன்றைய நமது நிகழ்ச்சியில் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் புகழேந்தி அவர்கள். இவர் மருத்துவராக மட்டுமல்லாமல் சமூக பிணிகளை தீர்க்க முயற்சியில் எழுத்தாளராகவும் சமூக செயல்பாட்டாளராகவும் பல ஆண்டுகளாகவே செயல்பட்டு வருகிறார். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இப்போ நீங்களும் நானும் சந்திக்கக்கூடிய இன்றைய நாளில் ஒரு மிக சங்கடமான ஒரு காலகட்டத்தில் திரும்பி நாம் செல்வது போல ஒரு தோற்றம் இருக்கிறது.
வணக்கங்க.
தொடரும் தொற்று நோயைத்தான் சொல்கிறேன், கொரோனா. உண்மையில் என்னதான் நடக்கிறது? தொற்று நோய் என்பது இயற்கையாக இந்த உலகில் பாதிப்பை விளைவிக்கிறதா, அல்லது பல மேலை நாட்டு ஆய்வாளர்கள், மேலை நாட்டு ஊடகவாதிகள், அரசியல்வாதிகள் சொல்வது போல இது சீனாவில் செயற்கையாக உருவாக்கப்பட்டதா?
இல்லை இல்லை, சீனாவில் செயற்கையாக உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறது கிடையாது. இது அமெரிக்கன் துணையோடு இது நடக்காதது. ஏன்னா அந்த ஊஹான் அந்த இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் வந்துன்னா ஒரு லேடி அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஃபண்டிங் வந்துன்னா அமெரிக்காவிலேருந்து தான் போச்சு அது.
ஆஹா,
ஆமாம், அது வந்து நீங்கள் குறிப்பாக கவனிக்கணும். அதாவது வந்துன்னா அதாவது அது அந்த ஆய்வுக்கு வந்துன்னா அதாவது கெயின் இன் ஃபங்க்ஷன்னு சொல்லுவாங்க அவங்க. எப்படி வந்துன்னா வெவ்வால்கள் மத்தியில் வந்துன்னா அந்த வைரஸ் வந்துன்னா அதாவது வெவ்வால் பாதிப்பு ஏற்படுத்தாது அது, ஆனால் வெவ்வாலில் இருக்கும் அது. அப்போ வந்து அது மனிதர்களை பாதிப்பு ஏற்படக்கூடியது கெயின் இன் ஃபங்க்ஷன், அதாவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறத வந்துன்னா கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ இன்னுமே கூட வந்து அதாவது கொரோனா வைரஸின் வந்துன்னா தோற்றம் பற்றியான ஒரு தெளிவான முடிவு நம்மளுக்கு தெரியாதது. அதில் ஒரு இன்னுமே கூட ஒரு கான்ட்ரவர்சி இருக்க தான் செய்யுது. அது இயற்கையாக நிகழ்ந்ததா இல்லை செயற்கையாக அதாவது ஒரு ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியாது. இப்போ ஆனால் ஒரு பாதிப்பு அப்படின்னு வந்து அதனால் பெரும் பாதிப்பு வந்தது அப்படிங்கிறது உண்மை. அப்போ வந்து பல பேர் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மை வந்து அதாவது அதுதான் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அந்த சமயத்தில் வந்து ஒரு நாட்டின் ஒரு பொருளாதாரமே வந்துன்னா கம்ப்ளீட்டாக வந்து அதாவது கொலாப்ஸ் ஆன அளவுக்கு அந்த அளவுக்கு அது போகுது அது.
2 ஆண்டுகள்.
அண்டு அப்போ ஒரு அலை வந்தனா வந்தாலுமே கூட இப்போ மீண்டும் வந்தோன்னா, இப்போ கொரோனா வந்தோன்னா அதாவது இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் எண்ணிக்கையை வச்சுலாம் நீங்கள் போக முடியாது. இப்போ இன்னைக்கு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகாரப்பூர்வ செய்தி பார்த்தீங்கன்னா 5755 பேருக்கு வந்தோன்னா இன்னுமே கூட ஆக்டிவ் டிசீஸ்னால் ஒருத்தர் மூலமாக இன்னொருத்தருக்கு நோய் பரவும் தன்மை அது இருக்கும். அது அந்த மாதிரி வந்துன்னா இருக்கும் அப்படிங்கிறது வந்து அப்படி தான் இன்றைக்கி வந்து அதிகாரப்பூர்வ செய்தி சொல்லுது. ஆனால் இதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உண்மையாக இருக்கணும்னு தேவை கிடையாது.
ஐயா, இன்னொரு ஐயப்பாடு என்ன மாதிரி பொதுமக்களுக்கு இருக்குது. இது உலக வரலாற்றில் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இத்தகைய ஒரு தொற்று நோய் ஏற்பட்ட வண்ணம் தான் இருக்கிறதா? 100.
இல்லை, அதாவது நீங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒருவேளை வந்துன்னா இந்த பயோ வார்ஃபேர் அப்படிங்கிறது வந்து அதுக்கு பெரிய நீண்ட நெடிய ஹிஸ்ட்ரியாக இருக்குது. இந்தியாவை பொறுத்தல வந்துன்னா ஒரு 3-4 வந்து உதாரணங்கள் இருக்குது. டெல்லியில் வந்த 1996 டெல்லியில் வந்த டெங்கு, ப்ளஸ் வந்து சூரத்தில் வந்த ஒரு பிளேக், வெஸ்ட் பெங்காலில் வந்த இருக்கக்கூடிய அந்த வந்தோன்னா அது வந்து ஒரு மூளைக்காய்ச்சல்னாங்க. இப்போ வந்து அது நிஃபா அப்படிங்கிறது தான் அதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா இந்தியாலேயும் வந்துன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சிறு சிறு சம்பவங்கள் வந்து இது ஒருவேளை இது வந்துன்னா ஒரு உயிரி போர் முறை தந்திரமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் அது இருக்குது.
ஓஹோ.
அப்போ ஆமாம், அது இருக்கலாம், அதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அதற்கு முன்னர் வந்து இந்தியாவில் அது இல்லை, அந்த மாதிரியான ஒரு இது இல்லாமல் இருந்தது. உதாரணத்துக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய வந்தோன்னா 1996 வந்தக்கூடிய அந்த டெங்கு பாதிப்பு வந்தோன்னா அதில் இறப்பு வீதம் வந்து ரொம்பவே கூட இருந்தது. வழக்கமாக பார்த்தீங்கன்னா அது 0.8 to 1% மேலே தாண்டாது. ஆனால் அந்த அளவு பார்த்தீங்கன்னா வந்து அது ரொம்பவே 3.8லேருந்து 4.6 அது அந்த அளவுக்கு வந்துன்னா அது இறப்பு வீதம் மிகவும் அதிகமாக இருந்தது. அது அப்போ அவங்க வந்து ஆய்வு செய்து பார்க்கும்போது அந்த மூலக்கூறு அளவில் வந்துன்னா அந்த மாதிரியான வைரஸ் வந்து இதுக்கு முன்னாடி இந்தியாவிலேயே கிடையாது அது. அப்போ இது ஒருவேளை வந்துன்னா இது உயிரி போர்முறை தந்திரமாக இருக்கலாமா? இருக்கலாம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அப்படி ஒன்று இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கிறதுனால வந்தோன்னா நிச்சயமாக வந்து அதாவது ஏன்னா இதனுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மைதான். இப்போ ஒரு புது வகையான ஒரு நோய், ஒரு கிருமி தாக்கம் நோய் வருது அப்படின்னு இருக்குது. ஆனால் வந்தோன்னா அப்போ வந்து அதை கண்டறியக்கூடிய வந்தோன்னா அந்த ஆய்வக பரிசோதனைகள் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் தான் இப்போ சமீபத்தில் செய்தி அது கூட தான் இப்போ இதாக டெல்லி உயர்நீதிமன்றமே அதை கொடுத்துருக்காங்க. அந்த ஆய்வக சாம்பிள் எப்படி கலெக்ட் பண்ணணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் கூட இன்னும் இந்தியாவில் வந்து அது இல்லை, கொஞ்சம் அது விதிமுறைகள் வந்து வகுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ஆமாம், இந்த நேரத்தில் நான் இந்த கேள்வி
எப்படி வந்து அந்த சாம்பிளை வந்து கலெக்ட் பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் பண்ணணும், அதாவது ஆய்வகத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கான விதிமுறைகள் கூட இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது.
இந்த நேரத்தில் இந்த கேள்வியை கேட்குறது பொறுத்துன்னு நினைக்கிறேங்க ஐயா. உண்மையில் கொரோனா வேக்சினுடைய செயல்பாடு என்பது சரியாக இருந்ததா? அதனுடைய செயல்பாடு பற்றி மருத்துவராக உங்களுடைய மதிப்பீடு என்ன? இதற்கு இன்னொரு காரணமும் எனது கேள்விக்கு இருக்கிறது. சமீபத்திய ஒரு மணமேடை விளம்பரம் ஒன்றில் கொரோனா ஊசி போட்டுக்கொள்ளாத மணமகன் தேவை அப்படின்ற ஒரு விளம்பரத்தை கூட நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
இல்லை, அதாவது இதில் வந்து அதாவதுங்க இங்கே வந்து புள்ளி விவரங்கள் அதே இங்கே வெளியே வர்றதே இல்லைங்க. அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா அப்படின்னா, இப்போ கேரளாவில் 1806 கேஸ் வந்தோன்னா ஆக்டிவ் கேசஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் வந்து இன்னைக்கு புள்ளி 194 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஆனால் இது உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் தேவையே கிடையாது அது. ஏன்னா இவங்க ஒருவேளை பரிசோதனைகள் அதிகமாக செஞ்சால் கண்டிப்பாக கூடுதலாக இவங்க கண்டறிய முடியும். அதே மாதிரி இவங்க வந்து எது தேவையோ அதை விட்டுடுறாங்க. இப்போ கொரோனா வந்து ஒரு பாதிப்பு ஒரு இடத்துல வர்றதுக்கு முன்னாடியே வந்தோன்னா கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். அது கழிவு நீர் பரிசோதனைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொரோனா பாதிப்பு உள்ளவங்களுக்கு வந்தோன்னா அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே வந்தோன்னா அவங்க மலம் ப்ளஸ் வந்தோன்னா அதாவது சிறுநீரில் வந்து அந்த வைரஸ் வெளியாகும். அப்போ அந்த கழிவுநீர் பரிசோதனை செஞ்சால் அதை முன்கூட்டியே கணிக்க முடியும்னு இருக்குது. இப்போ இந்தியாவில் கூட வந்து இந்த அலையில் இது அலைன்னு சொல்ல முடியாது, ஒரு உயர்வு அப்படின்னு இருக்கும்போது வந்தோம்னா அதில் கூட பார்த்தீங்கன்னா புனால செஞ்ச ஆய்வில் வந்தோன்னா முன்கூட்டியே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெங்களூரில் செஞ்சால் முன்கூட்டி கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழகத்தில் வந்து இன்னும் முன்கூட்டியே கண்டுபிடிக்கலை. அந்த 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 பரிசோதனையே வந்தோன்னா அவங்க வந்து செய்யலை. கழிவுநீர் பரிசோதனை வந்து செய்யணும்னு இருக்குது, ஆனால் வந்து இவங்க அதை செய்யக்கூட இல்லை. அதான் உண்மை. அப்போ என்ன ஒன்றுன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது புள்ளி விவரங்கள் வந்துன்னா எதுவுமே வந்து ஒரு உண்மையான புள்ளி விவரங்கள் இது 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 பற்றி வெளியே வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது வெளியே வரலை. நான் ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், நான் தலையங்கமே அவங்க எழுதுறாங்க 2021 இதில் எழுதியிருக்காங்க, இந்திய அரசே வந்தோன்னா கொரோனா பாதிப்பை வந்தோன்னா அதாவது அதோட உண்மையான ஒரு இதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வரலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க கேள்வி அது இல்லை, நம்மளுக்கு வந்துன்னா ஒரு பாதிப்பு இருந்தாலும் வந்துன்னா ஒரு கொரோனா பாதிப்பு இருந்தாலுமே கூட இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, தடுப்பூசி வந்துன்னா உண்மையிலேயே வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயமே பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் கூட சமீபத்தில் 5 பேர் இறந்திருக்காங்க. ஆனால் அவர்கள் தடுப்பூசி செலுத்திய விவரம் வந்து எந்த பத்திரிகையிலையும் வரல. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ 5 பேர் இறந்தாங்களுக்கு பார்த்தீங்களா, அதாவது மறைந்த நடிகர் திரு விஜயகாந்த் அவர்களோட பார்த்தீங்கன்னா வந்தோன்னா அவருடைய இறப்புக்கு கூட கொரோனா ஒரு முக்கிய காரணமாக, அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன ஒரு விஷயம்னா அவர் அப்போ தடுப்பூசி செலுத்திக் கொள்ளவில்லையா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்குது. இப்போ கேள்வி என்னன்னா, இப்போ இந்த சமயத்தில் வந்து இருக்கிறவங்க இறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பேர் வந்துன்னா இணை நோய்கள் உள்ளவங்க தான் இறக்குறாங்க அவங்க.
ஓஹோ.
அப்போ இணை நோய்கள் உள்ளவங்களுக்கு வந்துன்னா தடுப்பூசினால வந்துன்னா பலனே கிடையாது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வியாக எழுதுது. அப்போ நிச்சயமாக வந்துன்னா நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இறப்பு வந்து அப்படின்னு உட்காந்து அந்த மாதிரி இருக்கும்போது நிச்சயமாக வந்துன்னா அது வந்து தடுப்பூசி இணை நோய்கள் இருந்தால் தடுப்பூசி வந்து திறனே வந்துன்னா அது வந்து கேள்விக்கு உள்ளாகி தான் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்து ஒருத்தங்க தமிழ்நாட்டில் இப்போ பாருங்கள் 5 பேர் இறக்குறாங்க சமீபத்தில் இறக்குறாங்கன்னா அவங்க வந்து தடுப்பூசி செலுத்தப்பட்டதா இல்லையாங்கிற புள்ளி விவரமே வர்றதில்லை, இல்லை எந்த பத்திரிகையும் கேட்கறதில்லை. நான் சில பத்திரிகைக்காரங்க கூட நான் சொல்லியிருக்கேன், நான் எங்களுக்கு தான் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் கேளுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அவர் இறக்குறார்ல அவருக்கு வந்து 2 தடுப்பூசி இல்லை அதாவது பூஸ்டர் டோஸ் இதெல்லாம் போடப்பட்டதா அப்படின்னு கேள்வி கேளுங்கன்னா அந்த அந்த செய்தியே வெளியே வர்றதில்லை. அப்போ உண்மையாக வந்துன்னா அது கொரோனா பாதிப்பு அப்படிங்கிறது வந்துன்னா அதாவது உண்மையிலேயே எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னே நம்மளுக்கு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் நேற்று கூட அனுப்பிச்சிருந்தீங்க, திரு அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வந்துன்னா அதாவது கொரோனா பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பத்திரிகையில் அதை பற்றி ஒன்றும் செய்தி வந்துன்னா அதாவது ஒன்றும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல. நான் ஒரு சில தினங்களுக்கு முன்னே ஒரு கட்டுரையில் இருந்தேன், அப்போ கூட நான் போட்டிருந்தேன் வந்து அதாவது இது துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கடும் காய்ச்சல் ப்ளஸ் கடும் இருமல் வரும்போது கூட சொல்லினேன், அவருக்கு கொரோனா பரிசோதனை செய்திருப்பார்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு கூட நான் எழுந்தேன் நான். ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த ஒருவேளை மதுரை மாநாட்டில் வந்தோம்னா அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நடந்திருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்னென்னா இப்போ பாருங்க, திரும்ப தெரியக்கூட இல்லை நம்மளுக்கு வந்தோம்னா துரைமுருகன் அமைச்சர் திருமணர்களுக்கு வந்து நம்ம கொரோனா பாதிப்பு இருக்கா இல்லையா அப்படின்னே கூட வந்து இன்னைக்கு வந்து அதாவது பெருமளவு வந்தோன்னா செய்தி அதை பற்றி இப்போ வராத மாதிரி தான் நான் பார்க்குறேன் நானது. தமிழகத்தில் புதிதாக இன்றைக்கி என்ன எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற புள்ளிவிவரமும் தெளிவாக இல்லை. அவங்க வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா போடுமான பரிசோதனை செய்து செய்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து அதுவுமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னொன்று வந்துன்னா இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வர்றதுக்கு வந்து உருமாற்றம் அடைந்த கொரோனா தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்க முடியும். இப்போ தமிழகத்தில் வந்து அந்த ஆய்வு செய்யக்கூடிய அந்த ஆய்வகங்களே முதல்ல வந்து ஒன்றே ஒன்று ஏற்படுத்தினாங்க. ஆனால் பார்த்தா இவங்க கூட சமீபத்தில் 26 மாதிரிகளை வந்து புனாக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்க. இவங்க இங்கே ஆய்வு பண்ணி செஞ்ச மாதிரி தெரியல. அப்போ ஏன் வந்துன்னா நம்ம தமிழ்நாட்டில் அத்தகைய வசதிகள் வேண்டாமா அப்படிங்கிறது கேள்வி இருக்குது. அது ஏன்னா அதை ஏன் அங்கே அனுப்பணும் அப்படிங்கிறதே கேள்வியாக தான் இருக்குது. அதுக்கு பதில் கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் நான். அப்போ எது தேவையோ அது வந்து இங்கே நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது அப்போ வந்து அதாவது அதான் நீங்கள் பார்த்தீங்கல்ல, உதாரணத்துக்கு சுகாதாரத்துறை அமைச்சகம் என்ன சொல்லுதுன்னா கைகளை அடிக்கடி சோப்பிட்டு கழுவ வேண்டும் சொல்லுது. அது பலனளிக்குதா இல்லையா அது விடுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆனால் அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதான் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து அதாவது மருத்துவ சேவை இயக்குநரகம், அதாவது டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் சர்வீசஸ், அங்கேயே கூட பார்த்தீங்கன்னா கை கழுவுறதுக்கு வந்து சோப்பு இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. தலைமைச் செயலகம் அங்கேயுமே வந்து என்ன, அதாவது நீங்கள் வந்து கைகளுக்கு சோப்பு இல்லைன்னு போட்டிருக்காங்க, அவங்க இல்லைன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பல பள்ளிகள், கல்லூரிகள், பொது இடங்கள், அதாவது மருத்துவமனைகள் இது வந்து அவங்க வந்து ஓடும் தண்ணீர், ரன்னிங் வாட்டர் வந்து அந்த வசதி இல்லவே இல்லை. அப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து அதெல்லாம் தேவை அப்படின்னு இருக்கு, ஆனால் அதெல்லாம் இங்கே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு என்ன சொல்கிறது கள உண்மையாக இருக்குது. ஆக என்ன ஒன்றுனா எது தேவையோ அதை அவங்க பண்ணாமல் விடுறாங்க. ஆனால் இந்த இது இருக்குது, நம்ம அச்சப்பட தேவையில்லை. நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். இணை நோய்கள் உள்ளவங்க மட்டும்தான் இதை வந்து இந்த தடவை தானே அது வந்து ஒரு மோசமான பாதிப்பை ஏற்படுத்த முடியும். அப்போ முதல்ல வந்துன்னா இணை நோய்கள் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி கொரோனா அறிகுறிகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு உடனடியாக வந்தோன்னா பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்தோன்னா அரசுக்கு இருக்குது. இப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வழிகாட்டுதல் முறையாக வந்தோன்னா தனியார் மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் வந்து அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மட்டும் தான் சொல்கிறாங்களே ஒழிய அது உண்மையிலே எவ்வளோ தூரம் வந்தோன்னா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்தோன்னா அதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லை. இப்போ என்ன மாதிரியான ஒரு சாதாரண கிராமத்தில் நாங்கள் பண்ணுறோம், அங்கே வந்து ஒரு காய்ச்சல் அந்த மாதிரி வந்தோன்னா வந்து அவங்களுக்கு வந்து உடனடியாக நம்ம என்ன சொல்ல முடியும், ஒரு வேளை இந்த மாதிரி இருக்கலாங்க அப்படின்னு மட்டும் நம்ம சொல்ல முடியும். ஆனால் பரிசோதனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்துன்னா அங்கே வந்து பக்கத்தில் வந்து செங்கல்பட்டு மருத்துவமனை தான் நாங்கள் அனுப்ப வேண்டியிருக்கோம், அங்கே தான் அனுப்ப வேண்டியிருக்கோம். அது அரசு மருத்துவமனைனா. அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா அது மாதிரி வந்து அதெல்லாம் ஒரு அங்கே போவாங்களா அப்படின்னு பார்த்தா அது சொல்ல முடியாது. அது ஆக இப்படியான ஒரு கள பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்க தான் செய்தது இந்த கொரோனா பிரச்சனையில்.
அதில் கள பிரச்சனைகள் இதில் மட்டும் இல்லைங்க ஐயா. அதாவது இந்தியாவிலேயே மருத்துவத்துறையில் தமிழகம் முதலிடத்தில் வகிக்கிறதுன்னு இந்த அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லுது, விளம்பரப்படுத்துது. ஆனால் இந்தியாவிலேயே மனித இறப்பு விகிதம் அதிகமாக முதலிடத்தில் உள்ள மாநிலமும் தமிழ்நாடாகத்தான் இருக்கிறது. எதுக்கு இந்த ஐரனிக் ஐயா?
இல்லைங்க, இது வந்து ரொம்ப அவங்க இப்போ நீங்கள் சொல்லலாம் வளர்ச்சிங்கிறது தமிழ்நாடு வளர்ச்சி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், நான் அது 9.69% அப்படின்னு போட்டு ஒரு பெரும் விளம்பரங்கள் வந்து இங்கே நடக்குது. ஆனால் இந்த வளர்ச்சியினுடைய அதாவது அதனுடைய அதாவது என்ன சொல்கிறது, the other side வந்துன்னா அதன் இன்னொரு முகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கவனிக்கணும். சமீபத்தில் வந்துன்னா Chennai சேர்ந்தவங்க தான், அதாவது ஒரு லேடி அவங்க பண்ண ஆய்வு வந்து அற்புதமான ஆய்வு.
சரி.
அவங்க தான் ஃபஸ்ட் டைம் வந்துன்னா தாமிரபரணி, அது ஸ்டெர்லைட்டுக்கு அது பொருந்துங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆ
தாமிரபரணி ஆற்றில் வந்துன்னா ஆற்றங்கரைகள் பக்கத்தில் இருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஏன்னா அவங்க மத்தியில் இருக்கக்கூடிய அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க வந்துன்னா அங்கே இருக்கக்கூடிய குடிநீர் ப்ளஸ் வந்தோன்னா நிலத்தடி நீர், அதில் ஆய்வு பண்ணி வந்தோன்னா அங்கே வந்து கன உலோகங்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ கன அதை ஆய்வு பண்ணுறாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு புற்றுநோய் வந்து ரிஜிஸ்ட்ரி இருக்குது. அவங்க வந்து அதிலிருந்து தான் புள்ளி விவரங்கள் எடுத்து எப்படி இது வந்து எந்த காலகட்டத்தில் அதிகமாகுதோ அந்த காலகட்டத்தில் வந்து புற்றுநோய் அதிகமாகுதான்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அங்கே அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது வளர்ச்சி எங்கெங்கெல்லாம் வளர்ச்சி இருக்கும் நம்ம சொல்கிறோம், நம்ம க்ரோத் வந்தோன்னா தமிழ்நாடு வந்தோன்னா வேறு எந்த மாநிலமும் அடையாத வளர்ச்சி வந்தோன்னா தமிழகம் அடைந்திருக்கிறது 9.69% சொல்கிறோம். ஆனால் இந்த வளர்ச்சியினுடைய இன்னொரு முகம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் ஆறுகள் இருக்கோ, அது பவானி இருக்கலாம், நொய்யல் இருக்கலாம், அதே மாதிரி வந்து தாமிரபரணி இருக்கலாம், காவேரியாக இருக்கலாம், தென்பெண்ணை ஆறாக இருக்கலாம், எங்கே இருந்தாலும் வந்துன்னா என்ன பிரச்சனை இருக்குன்னா அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நீர், அதாவது குடிநீர் அப்படிங்கிறதோ இல்லை வந்து நிலத்தடி நீரோ, இதில் வந்து கன உலோகங்கள் அதிகமாக இருந்து இந்த எல்லா இடத்துலையுமே வந்துன்னா புற்றுநோய் பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்துன்னா தெள்ள தெளிவாக வந்தோன்னா அதாவது சில ஆய்வுகள் வந்து சமீபத்தில் வெளிவந்து அதாவது வந்து அதை வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக என்னென்னா நீங்கள் பாருங்கள், அதாவது ஒரு புறத்தில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், ஆனால் இன்னொரு புறத்தில் வந்தோன்னா அதில் ஏகப்பட்ட அப்பாவி மக்கள் வந்தோன்னா அவங்க புற்றுநோயால் வந்தோன்னா அவங்க இறந்துருக்காங்க. அவங்களுக்குலாம் இழப்பீட்டு தொகை கொடுக்க என்ன நம்ம கொடுக்குறோம்? இப்போ நீங்கள் வந்து பார்க்கணும், சட்டம் என்ன சொல்லுது, அதாவது பொல்யூட்டர் பேஸ் தான். யார் வந்தோன்னா அதாவது மாசுக்கு காரணமோ அவங்க தான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறதான் சட்டம் சொல்லுது. ஆனால் இந்த மாதிரி புற்றுநோய் இழந்தவங்களுக்கு என்ன இழப்பீடு கொடுக்கப்பட்டிருக்கு தமிழகத்தில்? அப்போ நீங்கள் வந்து வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா தொழில்துறை வளர்ச்சி அப்படின்னாலும் பேசலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்துக்கோங்க, எந்தெந்த துறையெல்லாம் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்தால் நீங்கள் கவனிக்கணும்.
இது இன்னொரு இதை இப்படி புரிஞ்சு
தமிழகத்தில் வந்து என்ன உட்காந்து தோல் துறை இது இருக்குல்ல வந்தோன்னா, அதாவது டேனரிஸ் வந்தோன்னா அது முக்கியமானது வந்தோன்னா, ஆனால் அங்கே தான் வந்தோன்னா ஏகப்பட்ட புற்றுநோய்கள் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி சிறுநீரக பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற புள்ளி விவரங்கள் இருக்குது. அப்போ ஏன்னா தமிழகத்தில் அது மிக தொழிலில் வந்துன்னா மிக முக்கியமானது வந்துன்னா, அதாவது தமிழகமே முதலிடத்தில் இருப்பது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துன்னா தோல் பதனிடும் துறை தான் அது. அப்போ வந்து வேலூர் அந்த பகுதியில் சுற்று வட்டாரங்களில் இருக்கிற வந்துன்னா உட்காந்து பெரும் பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்போ வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்தோன்னா அப்போ யாருக்கான வளர்ச்சி அப்படிங்கிறத கேள்வியும் நம்ம வந்து முன்வைக்க தான் வேண்டியிருக்கு. அப்போ நிச்சயமாக வந்தோன்னா இதில் வந்து தமிழகம் இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைந்தாலுமே வந்தோன்னா அதில் வந்து பாதிப்பு இல்லாமல் இல்லை அப்படிங்கிறத இங்கே சுட்டி காட்ட வேண்டிய தேவை இருக்குது. பல்வேறு இப்போ வளர்ச்சி தொழில் நிறுவனங்கள் இதெல்லாம் வருது. ஆனாலும் வந்தோன்னா நிச்சயமாக இதனால் வந்தோன்னா இறப்பு வருதா? வருது, நிச்சயமாக வருது. இப்போ அதான் சொல்கிறாங்க, காற்று மாசுபாடு காரணமாக கூட தமிழகத்தில் வந்து ஆண்டுக்கு வந்தோன்னா 3000 பேர் முன்கூட்டியே இறக்குறாங்க அப்படிங்கிறது தான் இறக்குறாங்க அப்படிங்கிறது தான் வந்தோன்னா புள்ளிவிவரமாக இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு வருடத்துக்கு 3000 குறைந்தது 3000 பேர் வந்தோன்னா அதாவது முன்கூட்டியே இறப்பை வந்தோன்னா அவங்க சந்திக்கிறாங்க காற்று மாசுபாடு காரணமாக அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்போ எல்லாமே வந்துன்னா இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வந்தோன்னா அதனுடைய பின்விளைவுகள் இருக்க தான் செய்யுது. அதில் வந்து சட்டங்கள் இருந்தும் அதாவது வந்து அது நடைமுறையில் வந்தோன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாருக்குமே வந்து சென்றடையவில்லை அப்படிங்கிறது தான் வேதனையான உண்மையாக இருக்குது.
ஐயா, தமிழகத்தில் நிலவக்கூடிய இந்தியாவிலேயினுடைய இறப்பு விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது என்பதை பற்றி நாம் பேசினோம். சில புள்ளி விவரங்கள் சொல்லக்கூடிய உண்மை மிக வருந்தத்தக்கதாக உள்ளது, மிக அதிர்ச்சிகரமாக உள்ளது. இன்னும் 10 அல்லது 15 ஆண்டுகளில் தமிழகத்தில் இறக்கும் மக்களில் 70-80% பேர் கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். காரணம், இங்கு கட்டுக்கடங்காமல் வளர்ந்து வருகிற குடிப்பழக்கம்தான் அதற்கு காரணமாக இருக்க முடியும் என சில மருத்துவ புள்ளி விவரங்கள் கூறுகிறது. இது ஒரு மருத்துவராக இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, அது உண்மைதாங்க. நீங்கள் வந்து அதாவது என்னென்னா எப்படி நீங்கள் அதாவது கல் சாராயம்ன்றது வந்து அது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ஏன்னா ஒரு 8ஆம் வகுப்பு
இதில் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு தொண்டு நிறுவனம் செய்த ஆய்வில் வந்தோன்னா அதாவது ஏறக்குறைய வந்தோன்னா 40% வந்தோன்னா புரிஞ்சுக்கோங்க, அவங்க வந்து விதவைகளாக இருக்காங்க. அவங்க வந்து அதனால வந்து இது வந்து தமிழகத்தில் வந்து ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த புள்ளிவிவரம் வந்தோன்னா சொல்லுது. அது மட்டுமே இல்லை, இங்கே வந்து அதாவது நான் என்ன சொல்கிறேன், உண்மைதான். இப்போ நீங்கள் வந்து அதாவது கல் சாராயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்போ புகைத்தல் அப்படிங்கிறதே கூட நான் சமீபத்தில் பார்த்தேன், நாமக்கல்லில் வந்து 5ல் ஒரு ஸ்டூடெண்ட் வந்தோன்னா புகைத்தல் படிக்கிறது பழக்கத்துக்கு அடிமைப்பட்டுள்ளார் அப்படிங்கிற புள்ளிவிவரத்தை நான் பார்த்தேன் நான். அப்போ நீங்கள் ஏதாவது இங்கே வந்து என்ன ஒன்றுன்னா அதான் லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய வந்துன்னா இந்த ஏன்னா இந்த புகைத்தல் ப்ளஸ் சாராயம் இது ரெண்டுமே வந்துன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல மாட்டேன். இந்த சாராயம் வந்துன்னா it's a class 1 carcinogen அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அதாவது அகில உலக அளவில் ஒரு புற்றுநோய் மையம் இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஏஜென்சி ஆன் கேன்சர் ரிசர்ச்னு இருக்குது, பாரிஸில் இருக்குது. என்ன அது உலக சுகாதார மையத்தின் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அங்கம் தான் அது. என்ன அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இட்ஸ் அதாவது ethyl alcohol, it's a type 1 carcinogen அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி தான் நீங்கள் பாட்டிலில் வைக்கிறீங்களா? அப்படி வான் பண்ணணும்னு இருக்குது. நீங்கள் வந்து எந்த குடி இதுலையும் வந்து என்ன, அதாவது நீங்கள் வந்து என்ன, அதாவது இது வந்து டைப் 1 கார்சினோஜன், புற்றுநோய் ஏற்படுத்துறது அப்படிங்கிறது வந்து அவங்க போடுறதில்ல. அதாவது குடியை கெடுக்க முடியும்னு போடுறாங்களே ஒழிய, அதாவது சிகரெட் ஸ்மோக்கிங்கில் கூட சில சமயம் வந்து இது ஆபத்தானது அப்படின்னு போடுறாங்க, சில சமயம் புற்றுநோய் உருவாக்கலாம்னு போடுறாங்க வந்து. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்துன்னா it's a carcinogen அப்படிங்கிறது வந்து புற்றுநோய் ஏற்படுத்தும், அதாவது சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் புற்றுநோய் ஏற்படுத்தும் கிளாஸ் 1 டைப் 1 கார்சினோஜன் சொல்லுவாங்க அவங்க. அது அப்படின்னு இருக்குது. எத்தில் ஆல்கஹால் is carcinogen, அதாவது புற்றுநோய் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. ஆனால் இப்போ அந்த மாதிரியான நம்ம அதை குடிக்கிறவங்களுக்கு மத்தியில் வந்துன்னா அந்த மாதிரி விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு இருக்குது, லேபிள் போடணும்னு இருக்குது. அப்படி இல்லையே. இப்போ எந்த எத்தில், ஆனால் நீங்கள் பார்க்கணும்ல, தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அது ஏகப்பட்ட வளர்ச்சி. அது முதல்ல 45,000 கோடி இருந்தது, இப்போ வந்து இன்னும் ஏறக்குறைய 49,000 கோடி பக்கத்தில் வந்தோன்னா ஒரு ஆண்டுக்கு வந்தோன்னா டாஸ்மாக் நிறுவனத்தின் வருமானம் வந்துன்னா ஏறக்குறைய 49,000 கோடி வரைக்கும் அந்த மாதிரி போயிடுது. ஏறக்குறைய 45,000 பக்கத்தில் இருந்தது இப்போ வந்து 49,000 கோடி வரைக்கும் போகுது. அது அப்போ வருமானம் அதிகமாக இருக்கிறதுனால வந்தோன்னா அவங்க என்ன பார்க்குறாங்க, அதாவது அரசுக்கு அது தேவையாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறாங்களே ஒழிய வந்து இப்போ கூட தான் பார்க்குறீங்களே, சமீபத்தில் கூட நான் ஒரு கோர்ட்டு இது கூட பார்த்தேன் நான். அது
ஐயா குறுக்கிட்டது மன்னிக்கணும். ஒரு நாளில் தமிழகத்தில் 3.5 கோடி மது பாட்டில்கள் விற்பனையாகிறது. இந்த 3.5 கோடி பாட்டில்கள் மூலம் ஒரு ஆண்டுக்கு ஏறக்குறைய 50,000 கோடி அளவுக்கு தமிழக அரசு ஒரு விற்பனை வருவாயை பார்க்கிறது. லாப அளவும் கணிசமாகத்தான் உள்ளது. ஆனால் தனது சொந்த மாநில மக்கள் குடிக்கிற இந்த மதுபானங்கள் என்பது தரமானவையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுங்க ஐயா.
இல்லை, அதாவது என்னென்னாங்க,
அது முழுக்க முழுக்க ரசாயன கலவையாக இருப்பது தான் இப்படி அவருடைய உடல் உறுப்புகளை அரித்து அவருடைய ஏறக்குறைய ஒவ்வொருத்தருமே ஒரு மனநோயாளியாக வச்சிருக்கு அப்படின்ற ஒரு கருத்து இருக்குங்க ஐயா. இந்த நிலையில தான் நம்முடைய இயற்கையாக நமக்கு வழி வழியாக வந்த கல் போன்ற இயற்கை பானங்களை ஏன் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் பலரால் முன்வைக்கப்படுது. அந்த இயற்கையான பானங்களுக்கு மனித உடல் ரீதியாக சில வியாதிகளை நோய்களை குணப்படுத்துகிற தன்மையே இருந்ததுன்னு நம்ம பார்க்குறோம்.
இல்லைங்க, அதாவது என்னென்னா இப்போ நீங்கள் அந்த அளவுக்கு பேசுனீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? இது ஏதோ அதாவது நீங்கள் சாராயத்தில் மட்டும்தான் அதாவது ஏதோ கெமிக்கல் கலந்துருக்க மாதிரி சொல்ல சொல்ல பார்க்குறீங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில், நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் என்னங்க டீ இதில் வந்து பில்லியன் கணக்கில் வந்தோன்னா மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வருங்கிறாங்க. ஒரு டீ சாச்சல அது வேற.
சமீபத்தில் பார்த்த பிஸ்கெட்டே சாப்பிடக்கூடாதுன்னு இருந்தது.
அது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அடிப்படை தேவை என்னது?
ஆமாம்,
உண்ண உணவு, குடிக்க குடிநீர் வந்துன்னா அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சுவாசிக்கக்கூடிய காற்று. இந்த மூன்றுடைய தரம் வந்துன்னா எல்லாமே டோட்டலாக கெட்டுட்டு தாங்க இருக்குது. நாளுக்கு நாள் மோசமாக தான் போயிட்டுருக்கு. எது வந்துன்னா நல்லா இருக்குது. நம்ம வந்து சாராயம் கூட வந்தால் நம்ம வந்து சரி, அதாவது அவன் வந்து சில பேர் டெய்லி குடிக்கிறாங்க, சில பேர் வாரத்துக்கு கொஞ்சம் குடிக்கிறாங்கன்னு வைக்கலாம். ஆனால் உணவு நீர்லாம் இல்லவே இல்லையே. அப்போ வந்துன்னா இப்போ நெகிழி பிரச்சனையை பற்றி இப்போ வந்து பயங்கர பிரச்சனையாக அவங்க பேசுகிறாங்க. எந்த எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அதாவது பிளாசண்டாவில் இருக்குது, தாய்ப்பாலில் இருக்குது, எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. அது இப்போ வந்துன்னா அதாவது நீங்கள் வந்து அது வந்து மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அவங்க. நீங்கள் வந்து அதாவது நான் தான் பார்த்தீங்களா வந்து நான் வந்து இதை எடுத்தது வந்து பார்க்கும்போது Chennai யினுடைய வாட்டர் சோர்ஸ் செம்பரம்பாக்கம் ஏரி. செம்பரம்பாக்கம் வந்து முக்கியமானதில் வந்து அங்கேயே வந்துன்னா அந்த ஃபாரவர் கெமிக்கல்ஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது அதே வந்துன்னா எவ்வளோ பல மடங்கு அதிகமாக இருக்குன்னு ஐஐடி இது இருக்குது, ஆய்வு வந்து சொல்லுது. அப்போ நம்ம அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கோம். இல்லை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கோங்க வந்தோன்னா, அதாவது ஃபாரவர் கெமிக்கல்ஸுங்கிறது வந்து எளிதில் மக்கவே மக்காது. பல பல அது பல ஆயிரம் வருடங்களாக வந்து அப்படியே இருக்கும். அது per and poly fluoryl alkyl substances அப்படின்னு இருக்குது. Per and poly fluoro alkyl substances அப்படின்னு இருக்குது. அந்த இதை வந்துன்னா அதாவது ஃபாரவர் கெமிக்கல்ஸ்னு சொல்லுவாங்க, எளிதில் மக்காது. அதே வந்துன்னா பல மடங்கு வந்துன்னா அதாவது செம்பரம்பாக்கம் ஏரியில் இருக்குங்கிறாங்க. கன உலோகங்கள் வந்துன்னா பலது வந்துன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில் அதிகமாக இருக்குன்னு வைக்கிறாங்க அவங்க. பொதுவாக Chennai நீர்நிலைகளில் பார்த்தீங்கன்னா வந்துன்னா இப்போ வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்துன்னா நானோ பிளாஸ்டிக்ஸ் அதெல்லாம் வந்துன்னா ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வைக்கிறாங்க. எல்லாமே வந்துன்னா மிக பெரும் சுகாதார சீர்கேடை ஏற்படுத்தும் அது. அப்போ நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எல்லாத்துலேயுமே வந்துன்னா இப்போ தான் அவங்க போட்டிருக்காங்க வந்தோன்னா, ஐயோ நீங்கள் வந்து ஏதாவது ஏதோ நினைக்கிறீங்க, நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறீங்க, இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே வந்துன்னா இப்போ வந்து மறைமுகமாக வந்து, ஏன்னா இதெல்லாம் பிளாஸ்டிக்லாம் எங்கே போகுதுங்க, நீர்நிலையெல்லாம் சென்றடையுது அது. அப்போ வந்து நீர்நிலையிலேருந்து நிலத்தடி நீருக்கு போயிடும். இப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க வந்து அது கம்ப்ளீட்டாக அது அதாவது என்டையர் அது மண்ணில் கிடக்குது, நீரில் போகுது அப்படின்னாலே வந்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்தோன்னா அதுலேருந்து வரக்கூடிய எல்லா பொருளையுமே வந்தோன்னா அது இருக்கக்கூடியக்கான இது இருக்குது. அப்போ நிச்சயம் மிகப்பெரும் பாதிப்பை வந்தோன்னா அது ஏற்படுத்தும். இப்போ எனக்கு அதனால நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் ஒரு மருத்துவருடைய இது வந்துன்னா அதாவது நீங்கள் இப்போ பார்த்துக்கோங்க, உணவில் வந்து உணவு, குடிநீர், காற்று இதனுடைய தரம் வந்து நாட்களாக மோசமாயிட்டு இருக்கும்போது வியாதி வராமல் என்ன செய்யும்? இதை மருத்துவரால் எப்படி தடுக்க முடியும்? தடுக்க முடியாது. நீங்கள் அதாவது ஆரம்பத்தில் கண்டுபிடித்து அதுக்கு வந்து என்ன ஏதாச்சும் சிகிச்சை மேற்கொண்டு பண்ண முடியும் வந்தோன்னா நீங்கள் வந்து அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே இங்கே. அதை தான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ வந்து இது ஒரு நோய் அதாவது வருமுன் காக்க வேண்டும், prevention is better than cure அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து இது மாதிரி இல்லவே இல்லையே, நீங்கள் உணவுலாம் கெட்டுட்டு போயிட்டுருக்கு, தண்ணி கெட்டுட்டு போயிட்டுருக்கு, காற்று கெட்டுட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ எதுவுமே வந்தோன்னா நீங்கள் எப்படி ஒரு சுகாதாரத்தை நீங்கள் எப்படி கொண்டு வர முடியும்? இப்போ தமிழகம் நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது வளர்ச்சி அடைந்ததுன்னு சொன்னாலுமே கூட வந்தோன்னா இவ்வளவு பிரச்சனையும் சேர்ந்து தான் அதில் இருக்குது. இதெல்லாம் வந்தோன்னா அப்போ வந்து அப்போ நம்ம அதுக்கு ஒரு விலை நம்ம கொடுத்தாக வேண்டியிருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்குது அப்படிங்கிறத இங்கே சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்ம வந்து இது உண்மை. அதாவது நீங்கள் சாராயம் அப்படிங்கிறது வந்துன்னா அதில் வந்து மற்ற கெமிக்கல் வந்து இல்லை அதாவது கலந்துருக்கலாம். சில வந்துன்னா அதாவது இப்போ மெத்தில் ஆல்கஹால் அதெல்லாம் சேர்ந்த கலந்ததுனால தான் இந்த மாதிரி ஒரு அந்த விஷச்சாராய இறப்புகள் கள்ளக்குறிச்சியில் வந்தோன்னா அதாவது அதான் 66 பேர் பக்கத்தில் நடந்தது வந்தோன்னா, அதாவது ஏற்கனவே அங்கே பக்கத்தில் நடந்திருக்கு, ஒரு இது மரக்காணத்தில் நடந்திருக்கு, அதாவது நடந்துமே கூட அதே தான் திரும்ப நடக்குது அது. அப்போ இந்த மாதிரிலாம் நடக்குது. அது வந்து சரியான கண்காணிப்பு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று வந்தோன்னா கண்காணிப்பு இல்லைன்னு இல்லை, அரசுக்கு வந்தோன்னா அதாவது மேல்மட்டங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, பட் அவங்களுக்கு எல்லாமே வந்தோன்னா இதில் வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது நடவடிக்கை எடுக்க வந்து பயப்படுறாங்க. ஏன்னா நடவடிக்கை எடுத்தால் அவங்கெல்லாம் அந்த இடத்துல இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லா சூழலும் இருக்குது. அது அப்போ அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் வந்தோன்னா. இப்போ அரசு சொல்கிறாங்கல்ல சாராயத்துக்கு வந்தோன்னா உட்காந்து மாற்ற நம்மளுக்கு இவ்வளவு அதான் பார்க்குறீங்கல்ல. இப்போ அவங்க வந்து இப்போ நம்ம எவ்வளவு தூரம் மணல், அதாவது மணல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளம் வந்தோன்னா மண் கொள்ளை ப்ளஸ் வந்தோன்னா குவாரியிங் இந்த இது மூலமாகவே வந்தோன்னா எவ்வளவு லட்சம் கோடிகள் வந்தோன்னா நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். அரசாக எடுத்து நடத்தினா வந்தோன்னா பாதுகாப்பாக நடத்தினா. ஆனால் வந்தோன்னா அரசு வந்தோன்னா இங்கே வந்து அதை எடுத்து பண்ணுறதில்ல, தனியார் அவங்களுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்கு. அது வந்து என்ன சொல்கிறது ஒரு கூட்டு அமைப்பாக செயல்பட்டு அவங்களுக்கு வந்தோன்னா கடைசியாக வந்தோன்னா ஒரு கார்ப்பரேட் நலன் மட்டுமா அது மட்டும் தான் அதில் முன்னிலைப்படுத்தப்படுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
நன்றி ஐயா. எனது சார்பிலும் இந்த நிறுவனத்தின் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.